Hello YouTube family, welcome to Sugan's Home. எப்போவுமே நம்ம அவசரத்துலேயே இருப்போம், என்னடா side dish பண்ணுறதுன்னு. இந்த ஒரு side dish பண்ணிங்கன்னா இதுவே கடைசியில் மெயின் டிஷ் ஆகிடும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபிங்க. இது ஒன்று மட்டும் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஆத்திர அவசரத்துக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். மூணு மாதம் வரைக்கும் கெடாது. வெளியிலேயே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஆறு மாதம் வரைக்கும் கேரண்டடாக கெடாமல் இருக்குங்க. அயன் சத்து குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். நம்ம செய்ய போகிறது ரெண்டு கிலோ முருங்கைக்காய் தொக்குங்க. முருங்கைக்காவை நல்லா கழுவி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை ஸ்டீம் பண்ணி அதுக்கப்புறம் தான் தொக்கு பண்ண போகிறோம். இதில் தோலில் இருக்கிற முழுமையான சத்து நமக்கு அப்படியே கிடைக்குங்க. முருங்கைக்காய் ஆவியில் வேகிறக்குள்ள டக்குன்னு நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு வெறும் பத்தே நிமிஷம் போதுங்க. ஐம்பது கிராம் வந்து கடுகு எடுத்திருக்கேன். கடுகை நல்லா பொரிய பொரிய வறுத்துருங்க. இரும்பு சட்டியில் வறுத்தீங்கன்னா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதே மாதிரி ஐம்பது கிராம் வந்து சீரகம் எடுத்துட்டு நல்ல லோ ஃப்ளேம்லேயே வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. பத்தே நிமிஷம் மட்டும் முருங்கைக்காவை ஸ்டீம் பண்ணாலே போதும், நல்லா வெந்துடும். ஐம்பது கிராம் வரமல்லி எடுத்துட்டு அதையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வாசனை வர்ற வரைக்கும் கருக விடாமல் வறுத்துருங்க. இப்படி நம்ம தனித்தனியாக வறுக்கும்போது அதோட வாசனை கம கமன் இருக்கும். அதோட டெக்ஸ்டரும் அதோட சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு அதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிவிடுங்க. வறுத்தது எல்லாத்தையுமே தனித்தனியாக வச்சுருங்க. எல்லாமே ஆறட்டும். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் அரைக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயத்தையும் நல்லா வறுத்து சேர்க்கும் போது அதோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பொருட்களெல்லாம் சேர்த்து வறுக்கும் போது நமக்கு தொக்கு கெடாமல் ரொம்ப நல்லா ஃப்ரேக்ரன்ஸாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க அரைக்கணும். பத்தே நிமிஷம் முருங்கைக்காய் வேகறக்குள்ள ஈஸியாகவே மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. மேக்ஸிமம் இரும்பு கடாயில் பண்ணுறக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதோட சத்து அப்படியே நமக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், சுட சுட முருங்கைக்காய் சூப்பராக வெந்துருச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சிக்கணுங்க. இதுலேயே நமக்கு நைன்ட்டி பர்சன்ட் வெந்துருச்சுங்க. பத்தே நிமிஷம் மட்டும் ஸ்டீம் பண்ணுங்க, அதிக நேரம் வேண்டாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்ச முருங்கைக்காய் விழுத இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா சக்கை தனியாக சாறு தனியான்னு பிரிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. பாருங்கள், சக்கை தனியாக சாறு தனியாக பிரித்து பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை சைட் டிஷ்ஷாக இல்லைங்க, மெயின் டிஷ்ஷாக கூட வச்சா சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ க்ரீனியாக நல்லா சூப்பர் டெலிஷியஸாக இருக்குங்க. இந்த ரெசிபி செய்யறது கூட ரொம்ப சிம்பிள் தான். இப்போ சக்கையெல்லாம் நம்ம தனியாக பிரிச்சிட்டோம்ல, இப்போது அந்த பியூரியை ஒரு இரும்பு கடாயில் போட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு சுண்டணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுறணும். வெறும் பத்து நிமிஷம் போதுங்க, நல்லா சுண்டி கொடுத்துரும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா உருட்டி அந்த பியூரி கூடயே சேர்த்திடுங்க. இந்த முருங்கைக்காய் சாறு கூட சேர்த்து அந்த புளியோட கலக்கும் போது அதோட வாசனை சும்மா கம கமன்ட்டு இருக்குங்க. நம்ம ரெடி பண்ண மசாலாவை தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். மிக்சர் ஜார்லேயும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஆறு மாதம் வரைக்கும் கெடாதுங்க. வெளியிலேயே வச்சாலும் மூணு மாதம் வரைக்கும் கெடாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சாப்பாடுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி பத்தே நிமிஷத்தில் இந்த எல்லாமே சுண்டிருச்சு பாருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கடாயில் நூறு எம்எல் நல்ல எண்ணெய், நம்ம அரைச்ச மசாலா பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கலந்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய்த்தூள் வந்து ஐம்பது கிராம் சேர்த்திருக்கேன். ஐம்பது கிராம் வந்து நாட்டு சர்க்கரை. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். அது ஈவனாக எண்ணெய் கூட நல்லா மிக்ஸ் ஆகி மசாலா எல்லாம் நல்லா மர்ஜ் ஆகி வரும். இது நீங்கள் இரும்பு கடாயில் பண்ணிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மசாலாவை முருங்கைக்காய் பியூரியோட சேர்த்து கலக்கும் போது சும்மா வாசனை கம கமன்ட்டு வருங்க. இந்த தொக்கை நான் சொன்ன மாதிரி மூணு மாதம் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இனி கொஞ்சம் சேர்த்தியே இது பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுறது இரும்பு கடாயில் தான், ஆனால் நான்ஸ்டிக்கில் மாதிரி ஒட்டாமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுற்று சுற்றுன்னு சுற்றுது பாருங்கள். இவ்வளோ சூப்பரான ஒரு தொக்கு, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்னா ஈஸியாக யார் வேணால் செய்யலாங்க. அதுவும் இந்த ரெசிபி வந்து பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி, சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணலாம். இந்த தொக்கை வந்து ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாப்பாடுக்கு போட்டு பெரட்டி சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், ஊறுகாவாக வச்சுக்கலாம், எதுக்கு வேணால் வச்சுக்கலாங்க. இனிமேல் சைட் டிஷ் பிரச்சனையே இல்லைங்க, மெயின் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு பாருங்கள். ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடிக்கடி நமக்கும் டைம் மிச்சமாகும். நமக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைக்கிறதுனா இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக முடிஞ்சிடும். நான் சொன்ன மாதிரி ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்ச நேரம் அவங்களுக்கும் ரெஸ்ட்டும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காவே பிடிக்காதுன்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எண்ணெயெல்லாம் பிரித்து பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒட்டவே ஒட்டாதுங்க. சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு டெக்ஸ்சரு சூப்பராக இருக்கும். டைஜஷனுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்காய் சீப்பாக கிடச்சா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசட்டிடுங்க. அயன் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Happy cooking.